ஜெயம் ரவி தான் முழு தவறுக்கும் காரணமே. ஜெயம் ரவி தான். மன அமைதிக்காக கணவர் பார்ட்டிக்கு போக ஆரம்பித்தார். கணவர் போன பிறகு மனைவியும் பழைய நண்பர்களோடு நண்பிகளோடு நீங்கள் அந்த அம்மாவும் போக ஆரம்பிக்குது. விரிசல் வர ஆரம்பிக்குது. விரிசல் வர ஆரம்பிக்கிற பொழுது இரண்டு பேருக்குமான சுதந்திரத்தில் இரண்டு பேருமே தலையிடுவது. ஆ ஆர்த்தி மீது எந்த தவறும் இல்லை. குழந்தைகளுக்காக அனைத்து ஜெயம் ரவியுடைய அனைத்து தவறுகளையும் அவர் பொறுத்து கொள்கிறார். ஆனால் ஜெயம் ரவி இந்த குடும்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும்னு விரும்புகிறார். என்ன காரணம்? இவங்ககிட்ட பணம் இருக்குது, நம்ம வச்சு படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பணம் இருக்கு, படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே கதை தான் யாருக்கு? தனுஷுக்கும் லதாவுக்குமான சண்டை. பல கோடி பணம் இருக்குது, நம்மளை வச்சு ஏன் நூறு கோடி பட்ஜெட் யாரும் நீங்கள் நூறு கோடி ரூபா ஐஸ்வர்யா மூலம் லதாவிட்ட கேட்குறாரு தனுஷ்.
பெரிய பட்ஜெட் படம்.
ஆமாம், நூறு கோடி ரூபா பட்ஜெட், ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கணும்னு. அப்போ லதா அதுக்கு முடியாதுங்குது. படம் அந்த நூறு கோடி பிளாப் ஆச்சுன்னா சொத்து நூறு கோடி போயிடும். ரஜினியுடைய உழைப்பு நூறு கோடி ரூபாய் போயிடும். இதே பிரச்சனை தான் யாருக்கு? ஜெயம் ரவிக்கு.
ஜெமினி.
புதுவெளிக்கு வருவது வருவதற்கு காரணம் அந்த குடும்பம் தன்னோட மறு மீண்டும் சமரசம் செஞ்சு மறுபடியும் தன்னை வச்சு ஒரு படம் எடுப்பாங்க. இந்த மலிவான சிந்தனை தான் ஜெயம் ரவிக்கும் ஜெயம் ஜெயம் ரவியினுடைய குடும்பத்துக்கும் ஏற்பட்ட. நீங்கள் அவங்க அப்பா எடிட்டர் மோகன் மகனுக்கு அறிவுரை சொல்லியிருக்கலாம், அவரும் சொல்லலை.
இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட மிரட்டி பார்க்குறாருங்கிறீங்க.
அதே தான் அதே தான் அந்த குடும்பத்தை அச்சுறுத்தி பார்க்குறாரு, நிலை உலையை வச்சு ரசிக்கிறார். இது ஒரு சரியான தகப்பனுக்கோ ஒரு ச சரியான கணவனுக்கோ இல்லை சரியான மருமகனுக்கோ இது அழகல்ல, பொருத்தமானது அல்ல.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சினிமா நட்சத்திரங்கள் ஒரு விவாகரத்து அல்லது ஏதாவது ஒரு செய்திகள் செய்கிறாங்க அல்லது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பூதாகரமாக மாறும், பேசுபொருளாக மாறும். அந்த வகையில் சினிமா நட்சத்திரங்கள் அவங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை கூட தன்னுடைய குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை நினச்சி ரசிகர்கள் வருத்தம் அடைகிறத வந்து நீங்கள் காலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிட்டு வருது. அந்த வகையில் பிரபல நட்சத்திர ஜோடிகள் அடுத்தடுத்து திருமண வாழ்க்கையிலேருந்து விலகிறதா அறிவிச்சாங்க. அந்த வகையில் ஜெயம் ரவியும் அறிவிச்சிருக்காரு. ஜெயம் ரவி அறிவித்ததற்கு பிறகு அவரது மனைவி, இது எனக்கு தெரியாது, அவரை நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன் அப்படின்னு ஒரு வேறு விதமான ஒரு அறிக்கை விடும் பொழுது அவர்களுக்குள்ள என்ன நடந்தது, என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்காங்க. பட் இப்போ இந்த விவாகரத்துன்னு வரும்பொழுது இருவர் ஒப்புதல் தானே விவாகரத்து நடக்கும். ஒரு ஒருத்தர் முடிவு கேட்காம இந்த அறிக்கை, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்தது ஐயா?
இல்லை, ஜெயம் ரவி ஒரு பிரபலமான குடும்பத்தை சார்ந்தவர், எடிட்டர் மோகனுடைய மகன். அதே போல் ஆர்த்தியும் ஒரு பிரபல சினிமா தயாரிப்பாளர், ஒரு பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவர் ஆர்த்தி. இருவருமே காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பழகி இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இப்போ இரண்டு பேருக்கு என்ன ஈகோ?
ஜெயம் ரவியினுடைய மாமியார் ஒரு பெரிய தயாரிப்பாளர். ஜெயம் ரவியை வச்சு மூணு படம் எடுத்தாங்க. சைரன், இப்படி மூன்று படம். மூன்று படமும் பல கோடி ரூபா இழப்பு, பேரிழப்பு.
நஷ்டம்.
அப்போது இந்த பேரிழப்போடு தயாரிப்பை நிறுத்தி விடலாம், சொந்த படம் எடுப்பது இனி தேவையில்லை என்ற முடிவுக்கு அந்த குடும்பம் வந்துருச்சு. ஆனால் ஜெயம் ரவியை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து வருடம் ஒரு படம் கொடுக்கணும். சினிமா நடிகர்களுடைய வாழ்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் தோல்வி அடைகிறதோ வெற்றி அடைகிறதோ, ஆனால் தொடர்ச்சியாக இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், படம் கொடுத்துட்டே இருக்கணும். இந்த மூணு படம் தோல்வியா, நாலாவது படம் வெற்றி, நாலாவது படம் தோல்வியா, ஐந்தாவது படம் வெற்றி. இதுதான் அவர்களுடைய மனநிலை.
வெற்றியை தர்ற வரைக்கும் படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் இதுக்கு பல கோடி ரூபாய் கடன் ஆயிரும், பல கோடி ரூபாய் இழப்பு ஆயிரும். இப்போ ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷுக்கு என்ன பிரச்சனை? இதே பிரச்சனை தான். ஐஸ்வர்யா குடும்பம் ரஜினி பல ஆயிரம் கோடி செல்வம் உடைய குடும்பம். ரஜினியுடைய ஒரு நாற்பது ஆண்டு கால உழைப்பு இருக்குது. ஆனால் தனுஷ் படம் நீங்கள் வருஷம் ஒரு ஹிட்டை கொடுத்துட்டே இருக்கணும், இண்டஸ்ட்ரியில் பேசு பொருளாக இருக்கணும். காலாவதியான நடிகராக எந்த நடிகர் விரும்ப மாட்டான். அப்போது கடன் கொடுப்பதற்கு இண்டஸ்ட்ரியில் பல பேர் காத்து நிற்கிறான். தனுஷுக்கு நிற்கிறான், ஜெயம் ரவிக்கு நிற்கிறான். ஏன்? தனுஷுடைய மாமனார் ரஜினிகாந்த். அதே போல் ஜெயம் ரவியுடைய மாமனார் ஆர்த்தி குடும்பம் பெரிய செல்வந்த குடும்பம், பெரிய ஃபைனான்சியர். அப்போ இரண்டு லதாவும் ஆர்த்தியுடைய அம்மாவும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சந்ததிகளுக்கு சேர்த்து வைத்த பணம் கரைஞ்சு போயிடும், கடன்காரன் வந்துடுவான். ஏன்னா பல நடிகர்கள் கடனில் காணாமல் போயிட்டாங்க. பல சிவாஜி குடும்பமே நீங்கள் கடன் அதிகமாகி சாந்தி தேட்டரை விற்றுட்டாங்க. சாந்தி தேட்டர் என்பது சிவாஜியினுடைய அடையாளம், அது காம்ப்ளெக்ஸ் ஆகி போச்சு. ஏன்? சிவாஜி குடும்பம் திரைப்படத்துறையில் தயாரிப்பு வந்து ஒரு படம் ஹிட்டு, பல படங்கள் தோல்வி, பல கோடி போச்சு. கஸ்தூரி ராஜா படம் எடுப்பதை நிறுத்திட்டார். ஏவிஎம் இந்த சினிமா அந்த திரைப்பட கம்பெனியை மூடிட்டாங்க. ஜெமினி வாசன் அவரு திரைப்பட பக்கமே போகிறதில்லை. ஆர்பி சௌத்ரி, இப்படி பட்டியல் நீண்டுட்டே போகுது. இப்போ இதில் தான் ஆர்த்தியுடைய குடும்பமும் இதை ஜெயம் ரவியை வச்சு கதாநாயகனை படம் எடுப்பதை நிறுத்தி கொண்டார். நிறுத்தி கொண்ட பிறகு இரண்டு குடும்பத்திலையும் ஈகோ வளருது. ரெண்டு பேருமே செல்வ செழிப்பாக வளர்ந்தவர்கள். நீங்கள் சாயங்காலம் ஆச்சுன்னா ஆர்த்தி ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு நண்பர்களோடு, அதாவது பெண் நண்பர்களோடு, நம்ம தப்பாக சொல்ல, பெண் நண்பர்களோடு நீங்கள் கூடி குழவுவது என்பது அது கல்ச்சர். அங்கே ஐந்து நட்சத்திர ஹோட்டல்னா எங்கே போவாங்க? ஈசிஆரில் ரெசார்ட்டுக்கு போவாங்க. ஜெயம் ரவியும் போவார். இவர் ஆண் நண்பர்களோடும் போவார், பெண் நண்பர்களோடும் போவார். இதெல்லாம் சினிமாவில் ஒரு சாதாரண விஷயம். ஐம்பது நண்பர்கள் கூடுனாங்கன்னா இருபத்தஞ்சி பேர் ஆண் நண்பர் இருப்பான், இருபத்தஞ்சி பேர் பெண் நண்பர்கள் இருப்பாங்க. அப்போ இரண்டு பேருமே என்னுடைய சுதந்திரத்தை நீ தலையிடாத, உன்னுடைய சுதந்திரத்தை நான் தலையிடக்கூடாது.
இப்போ இருவருமே நல்லா மகிழ்ச்சியான வாழ்க்கையிலேருந்து வளர்ந்தவங்க தான் சிறு வயதுலேருந்தே. அப்படி இருக்கும்போது தான் இவர்களுக்கு ஈகோ வந்து ஒரு கட்டத்தில் முட்டுதுங்கிறீங்களா?
இந்த படம் பட தயாரிப்பு நிறுத்தியாச்சு. நிறுத்திய பிறகு மன அமைதிக்காக கணவர் பார்ட்டிக்கு போக ஆரம்பித்தார். கணவர் போன பிறகு மனைவியும் பழைய நண்பர்களோடு நண்பிகளோடு நீங்கள் அந்த அம்மாவும் போக ஆரம்பிக்குது. விரிசல் வர ஆரம்பிக்குது. விரிசல் வர ஆரம்பிக்கிற பொழுது இரண்டு பேருக்குமான சுதந்திரத்தில் இரண்டு பேருமே தலையிடுவதில்லை. படம் எடுக்கும்போது இரண்டு பேரும் ஒன்றா போனாங்க. எங்கே? நட்சத்திர விடுதிகளுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாடுறதுக்கு. இப்போ இரண்டு பேரும் தனித்தனியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ அதான் இப்போ இந்த ஈகோவுக்கு பிறகு இருவரும் தனித்தனியாக பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க பொழுது, ஆனால் செய்திகள் பல வண்ணம் வந்த மாதிரி இருக்கு ஐயா. இப்போ ஜெயம் ரவி மீது ஆர்த்தி சந்தேகப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, மாமியார் கொடுத்த டார்ச்சர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் வருது இல்லையா ஊடகங்கள்ல. எது உண்மை? இப்போ அவர்களுக்குள்ள இப்போ கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் பேசிக்கவே இல்லை. ஏன்னா பதினெட்டு வருடங்களா இணைந்து வாழ்றாங்க, இரண்டு பிள்ளைகள் இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் பேசியிருந்தாலே சரியா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த பேசுறதுக்கான நேரம் கூட கிடைக்கல அவங்களுக்கு.
இல்லை, அதை நீங்கள் பெண்கள் தரப்பில் எப்பவுமே நம்ம குறைய கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இழப்பு அதிகமாக அவர்களுக்கு தான் வரும். குழந்தையை காப்பாற்றணும், தாய்மை, இவ்வளோ விஷயம் இருக்குது. இதில் ஜெயம் ரவி தான் முழு தவறுக்கும் காரணமே ஜெயம் ரவி தான். இன்னும் சொல்ல போனால் ஆணாதிக்க சமூகம் தான். இப்போ இந்த குடும்பத்தில் இப்போ செல்வம் அழிந்து போய்விடக்கூடாது என்பதில் ஆர்த்திக்கும் ஆர்த்தி அம்மாவுக்குமான அக்கறை ஜெயம் ரவிக்கு இல்லை.
இப்போ நேற்று அந்த ஆர்த்தி கொடுத்த அறிக்கையிலையும் அதை தான் சொல்கிறாங்க.
ஆ
இது நான் பேச முயற்சி பண்ணேன், என் ரெண்டு குழந்தைகளுக்காக அதை தாங்கிக்கிறேன், இது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, அவர் எங்கள்கிட்ட பேச முயற்சிக்கலை, இதை பற்றி விவாதிக்கலைங்கிற மாதிரி சொல்லும் பொழுது தான் இது பூதாகரமாக மாறுது. அப்போ ஆர்த்தியோட ஒப்புதல் இல்லாமல் இவர் வந்து இந்த ஒரு டைவர்ஸ் பண்ண போகிறேங்கிற ஒரு நோட்டீஸை வெளியிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை இல்லை வழக்கு ஆ ஆர்த்தி மீது எந்த தவறும் இல்லை. குழந்தைகளுக்காக அனைத்து ஜெயம் ரவியுடைய அனைத்து தவறுகளையும் அவர் பொறுத்து கொள்கிறார். ஆனால் ஜெயம் ரவி இந்த குடும்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும்னு விரும்புகிறார். என்ன காரணம்? இவங்ககிட்ட பணம் இருக்குது, நம்ம வச்சு பணம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பணம் இருக்கு, படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே கதை தான் யாருக்கு? தனுஷுக்கும் லதாவுக்குமான சண்டை. பல கோடி பணம் இருக்கு, நம்மளை வச்சு ஏன் நூறு கோடி பட்ஜெட் யாரும் நீங்கள் நூறு கோடி ரூபா ஐஸ்வர்யா மூலம் லதாவிட்ட கேட்குறாரு தனுஷ், ஆமாம் நூறு கோடி ரூபா பட்ஜெட், ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கணும்னு.
பெரிய பட்ஜெட் படம்.
அப்போ லதா அதுக்கு முடியாதுங்குது. படம் அந்த நூறு கோடி பிளாப் ஆச்சுன்னா சொத்து நூறு கோடி போயிடும், ரஜினியுடைய உழைப்பு நூறு கோடி ரூபாய் போயிடும். இந்த இதே பிரச்சனை தான் யாருக்கு? ஜெயம் ரவிக்கு.
ஜெயம் ரவி.
இப்போ ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பற்றியும் அவர் கவனம் எடுக்கலை, மனைவியை பற்றியும் அவர் அக்கறை எடுக்கலை. அந்த குடும்பத்தை இவ்வளோ காலம் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக இருக்கார், இவரை வச்சு ஏறக்குறைய ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இவருக்கான முதலீடு பண்ணி அது இழந்திருக்காங்க. இவ்வளவையும் தாங்கி கொண்ட குடும்பத்தை பற்றி ஜெயம் ரவிக்கு அக்கறையே இல்லை. மறுபடியும் ஒரு நூறு கோடி ரூபா போட்டு ஐம்பது கோடி ரூபா போட்டு தன்னை ஒரு ஹீரோ இமேஜ் குறைந்துட்டே வருது. படம் இல்லை அப்படின்னா ஃபீல்டு இல்லைன்னு முடிவு பண்ணிடுவான் சினிமாக்காரன். அப்போது இதை இந்த குடும்பத்தினால் ஒரு ஐம்பது கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், ஆனால் செய்ய மறுக்கிறார்கள். இதுதான் அவருக்கு ஈகோவை. இதை ஆர்த்தி தரப்பு, ஆர்த்தி அம்மா தரப்பு என்ன சொல்லுது? செல்வமெல்லாம் காணாமல் போயிடும், இந்த இரண்டு குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு இனி அப்பா சம்பாதிக்க முடியாது, அப்பா சம்பாதிக்க முடியாது, அப்பாவுடைய மார்ச் மா மார்க்கெட்டு போச்சு, அப்போ எதிர்காலத்துக்கு இந்த சொத்தையாவது நாங்கள் பாதுகாத்து பாதுகாக்க வேண்டியிருக்கு அந்த குழந்தைகளுக்கு. இதுதான் அவங்க தரப்பு வாதம். ஆனால் ஜெயம் ரவி இதெல்லாம் காதிலே வாங்கி கொள்ளவில்லை. தவறு முழுக்க முழுக்க ஜெயம் ரவி மேலே தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவருக்கு தன்னுடைய இமேஜ் மட்டும்தான் கவனத்தில் எடுத்துக்கிறார். இந்த குடும்பத்தினுடைய இமேஜ், குழந்தைகளுடைய எதிர்காலம், இதை பற்றி அவர் கவனத்திலே எடுக்கலை. அப்போ டைவர்ஸு போவதை தவிர இவருக்கு விருப்பம் இல்லை. விவாகரத்து என்பது நீதிமன்றத்தில் ஆறு மாதம் க நீதிமன்றம் கால தாமதம் பண்ணும். ஏன் ஆறு மாதத்துக்குள்ள மனம் மாறி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக போயிடுவாங்கன்னு நீதிமன்றம் எப்பவுமே நம்பும். நீதிமன்றம் உடனடியாக யாருக்கு விவாகரத்து கொடுக்காது. முதல்ல ஒரு வந்து சமரச மையத்தில் போடுவாங்க. அதில் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க, இப்படி பல கட்ட பேச்சுவார்த்தை முடிவில் தான் ஒரு வருடம் பல வாய்தாக்களை போட்டு கடைசியாகத்தான் இரண்டு பேரும் மனமுறிவை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைமை வருகிற பொழுதுதான் நீதிமன்றம் டைவர்ஸ் கொடுக்கும். ஆனால் இவர் ப்ரெஸ் ரிலீஸில் டைவர்ஸ் பண்ணுறாரு, செய்தியாளர்களை சந்தித்து டைவர்ஸ் பண்ணுறாரு. இது ஒரு மோசமான முன்னுதாரணம். ஜெயம் ரவி இந்த குடும்ப குடும்பத்தின் மீது இத்தனை ஆண்டு காலம் இருந்த அக்கறை போலித்தனமானதுங்கிறத இந்த ப்ரெஸ் ரிலீஸில் பத்திரிகையாளர்கள் எப்படியா டைவர்ஸ் பண்ணி வாங்கி கொடுப்பான்?
பத்திரிகையாளர் சந்தித்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணால் டைவர்ஸ் கிடைச்சிருமா? அமைதியாக நீதிமன்றத்தில் நடக்க வேண்டிய நடவடிக்கைகள் இது பொதுவெளிக்கு வருவது வருவதற்கு காரணம் அந்த குடும்பம் தன்னோட மறு மீண்டும் சமரசம் செஞ்சு மறுபடியும் தன்னை வச்சு ஒரு படம் எடுப்பாங்க. இந்த மலிவான சிந்தனை தான் ஜெயம் ரவிக்கும் ஜெயம் ஜெயம் ரவியினுடைய குடும்பத்துக்கும் ஏற்பட்ட. நீங்கள் அவங்க அப்பா எடிட்டர் மோகன் மகனுக்கு அறிவுரை சொல்லியிருக்கலாம், அவரும் சொல்லலை. தன்னுடைய மகன் ஹீரோவாக இருக்கணும், அதுக்காக அந்த குடும்பம் கோடிகளை இழக்கணும். இதுதான் எடிட்டர் மோகனுக்குமான சிந்தனை, ஜெயம் ரவிக்குமான சிந்தனை. இதுதான் டைவர்ஸ் என்கின்ற ஒரு அச்சுறுத்தலை பத்திரிகை வாயிலாக அந்த குடும்பத்துக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் இதில் நிலைகுலைந்து போயிருக்கு.
இப்பயா இருவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருது, மனமுறிவு ஏற்பட்டு திருமண வாழ்க்கையிலேருந்து விலகுறாங்க அப்படின்னு இருவரும் அறிவிக்கும் பொழுது அவர்களுடைய அந்த முடிவுக்கு ஊடகம் எல்லாருமே வந்து கட்டுப்பட்டு பெரிதாக விமர்சிக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது ஒருவர் நாங்கள் பிரிவதாக அறிவிக்கிறார், இன்னொருவர் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு இரு வேறுபட்ட கருத்துக்கள் வரும்போது இது வந்து பல கேள்விகளை உருவாக்கும் தானே பொதுவாகவே. ஏன்னா அவங்க ஒரு திரை வாழ்க்கையில் இருக்காங்க, பொதுவான அனைவரும் பார்க்கவும் ஒரு முகமாக இருக்காங்க போது பல கேள்விகளை எழுப்பும் தானே, என்ன காரணம் அப்போ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வரும் இல்லையா?
இல்லை, இதுதான் ஜெயம் ரவிக்கு அந்த குடும்பத்தினுடைய சொத்துக்கள் மீது தான் அவருக்கு ஆசை. இது அந்த சொத்துக்கள் தனக்கு கிடைக்கலைங்கிறதா டைவர்ஸ் பண்ணுறாரு. மகளையோ ம மகனையோ ம மனைவியோ அவர் வந்து விவாகரத்து பண்ணலை. அந்த சொத்துக்கள் மாமியார் தரப்பில் இருக்கக்கூடிய இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் தனக்கு தன்னுடைய ஹீரோ ஹீரோ இமேஜை காப்பாற்றுவதற்கு பயன்படலை. என் இதுதான் அங்கே சிக்கல்.
இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட மிரட்டி பார்க்குறாருங்கிறீங்க.
அதே தான் அதே தான் அந்த குடும்பத்தை அச்சுறுத்தி பார்க்குறாரு, நிலை உலையை வச்சு ரசிக்கிறார். இது ஒரு சரியான தகப்பனுக்கோ ஒரு ச சரியான கணவனுக்கோ இல்லை சரியான மருமகனுக்கோ இது அழகல்ல, பொருத்தமானது அல்ல. திரைத்துறை என்பது நீங்கள் இப்போ பல இப்போ உச்சபட்ச நடிகர்கள் இருந்திருக்கிறாங்க, தன்னுடைய குடும்பத்தில் சினிமா வெளிச்சமே வராமல் இருக்கிறாங்க. நீங்கள் தியாகராஜன் இன்றைக்கி ஒரு பெரிய தயாரிப்பாளர், நடிகர், அவருடைய மகன் பெரிய நடிகர். ஆனால் நீண்ட காலம் தன்னுடைய மனைவி மகனை சினிமா வெளிச்சத்துக்கே வராமல் வச்சுருந்தார் தியாகராஜன். ஏன்? எந்த கிசு கிசு பரபரப்பை வந்துவிடக்கூடாது என்று வச்சிருந்தார். ஏன்? சினிமா வேறு, குடும்ப வாழ்க்கை வேறு, இரண்டையும் பின்னி பிணைந்து அதை சிக்கி சீரழிக்கக்கூடாது. அந்த அந்த குடும்பம் அவ அவர்களுக்கு சினிமா வெளிச்சமே வ வரக்கூடாது. இத்தனைக்கு பிரசாந்த் அம்மா பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க, ஆர்த்தியை போல பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்த மகள் அவங்க. ஆனால் எனக்கு உங்கள் சினிமா வாழ்க்கை உங்களோட போட்டுங்க, எனக்கு என் பிள்ளைகளும் சினிமா கேமரா வெளிச்சமே படக்கூடாதுன்னு அந்த மாதிரி நீண்ட காலம் வச்சுருந்தாங்க. அதையும் அவர் தியாகராஜன் ஒத்துக்கொண்டார். அப்போ இன்றைக்கி அவங்க அதுக்குள்ளே எந்த பிணக்கும் இல்லாமல் அந்த குடும்பம் போயிட்டுருக்கு. இதுதான் நீங்கள் சிவகுமார் அதே கதை தான். சிவகுமாருடைய ம ம மகள் மகன் எல்லாமே கிராமத்து, அவர் எப்படி கிராமத்தில் கல்யாணம் பண்ணாரோ அதே போல் தன்னுடைய மகனுக்கும் கிராமத்தை கல்யாணம் பண்ணார். ஆனால் சூர்யா ஜோதிகா திருமணம் நடந்து போச்சு. மகளுக்கும் மகனுக்கும் கார்த்திக்கும் கிராமத்திலிருந்து தான் பொண்ணு பார்த்து கட்டி வச்சார். சினிமா வெளிச்சமே இல்லை. சத்யராஜுடைய மகளுக்கும் அதே அதே தான். இப்படி பல பேர் இருக்கிறாங்க. சினிமா வெளிச்சம் என்னோடு போகட்டும், என்னுடைய குடும்பத்துக்குள்ளே போக வேண்டாம். குடும்பத்துக்குள்ளே போனால் அது பல பிணக்குகளை உருவாக்கும்.
இப்போ இந்த விவாதம் ஜெயம் ரவி விவாதத்துக்கு வருவோம் ஐயா. இப்போ இதற்கு இது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி மீது சில விமர்சனங்களும் எப்பவுமே ஒரு ஒரு செய்திகளாக வருவது உண்டு. இவரை வந்து முன்பு வந்து வெளியான ஒரு ஃபோட்டோ, மது போதையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் ஜெயம் ரவி மனைவியோடு சண்டை போடுகிற ஒரு காட்சியெல்லாம் ஒப்பிட்டு தற்பொழுது சில நடிகர்களை இழுத்து பேசுகிறாங்க. இவர் பார்ட்டிக்கு சென்றதான் காரணம் அப்படிங்கிறாங்க, அதனால ஆர்த்தி சந்தேகப்பட்டாங்க அப்படின்னு பலதரப்பட்ட செய்திகள் வருது இல்லை, அதில் ஏதாவது உண்மை இருக்கா?
இல்லைங்க, இதெல்லாம் சகஜமான விஷயங்க. அதாவது ஜெயம் ரவியும் ஜெயம் ரவி ஆர்த்தி ரெண்டு பேருமே பல பார்ட்டிக்கு பதினெட்டு வருஷமாக போயிருக்காங்க. பதினெட்டு வருஷத்துக்கு முந்தியும் போயிருக்காங்க. ரெண்டு பேரும் திருமணம் செய்வதற்கு முன்பே போயிருக்காங்க. சினிமாக்காரன் பார்ட்டினா அங்கே மது விருந்து கூத்து குடி கூத்து கும்பாலம் எல்லாம் இருக்கும். பதினெட்டு வருஷமாக இது பிரச்சனை இல்லையே. ஆ பதினெட்டு வருஷமா பதினெட்டு வருஷம் முந்தைய அவர் கா காதலிச்சார், அப்போல்லாம் பிரச்சனை இல்லையே. இப்போ பொருளாதார பிரச்சனை தான். பொருளாதாரம் நலிவடைகிற பொழுது பணம் ஃபைனான்ஸ் பிரச்சனை வருகிற பொழுது இதான் இப்போ மார்க்கெட்டு இல்லை, திரைப்படத்துறையை எதிர்பார்த்த மாதிரி போகலை. சின்ன பட்ஜெட் படமெல்லாம் நீங்கள் தயாரித்து பொட்டியை விட்டே தாண்டலை. நூறு கோடி ரூபா இல்லாமல் நீங்கள் எந்த படம் தயாரிக்க முடியாது. சின்ன பட்ஜெட்டே நூறு கோடி ரூபா, பெரிய பட்ஜெட்டு ஐநூறு கோடி ரூபா. இந்த பெரிய பட்ஜெட் படத்துக்குள்ளே போனால் தான் இவர்களெல்லாம் நடிகர் என்று மக்கள் அங்கீகரிக்கிறான். விஜய், ரஜினி, கமல், அஜித் இவங்க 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 பட்ஜெட்டெல்லாம் குறைந்தது இரநூறு முந்நூறு கோடி. இப்போ இதில் ஜெயம் ரவி இந்த இரநூறு முந்நூறு கோடி பட்ஜெட்டில் வரல. எப்படியாவது இந்த முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் தான் வரணும்னா தன்னுடைய மாமியார் குடும்பம் நினைத்தால் வர முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எத்தனை பட்ஜெட் போட்டாலும் மா மருமக பெரிய மார்க்கெட் இல்லை. விஜய் படமே ஆவரேஜாக தானே ஓடுது. இப்போ கோட்டு படமே ஆவரேஜ் தான், லியோ ஆவரேஜ் தான், எல்லாமே ஆவரேஜ் தான். ரஜினி படமே இப்போ அதே கதை தான். பத்து நாள் ஓடுனா பெரிய விஷயம். ஆனால் பல நூறு கோடியை இறக்கி பத்து நாள் பொட்டிகள் போச்சுன்னா பணம் போச்சு. இதுதான் இப்போ ஜெயம் ரவிக்கும் அவன் மாமியார் குடும்பத்துக்கும் உண்டான ம ம- மனக்கசப்பே இதுதான்.
ஓகே.
இதுக்காக மனைவியும் தன்னுடைய குழந்தைகளையும் ஜெயம் ரவி பழி வாங்குகிறார் என்பது தான் திரைப்பட இண்டஸ்ட்ரியில் பேசு பொருளாக மாறியிருக்கு.
சரிங்கய்யா. மனம் மாறி இருவரும் சேர்ந்து வாழ்வார்களா அப்படிங்கிறதா ரசிகர்களோட கேள்வியாக இருக்குது. அது அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம். எனிவேஸ் இதற்கு பின்னணியில் இதுதான் இருக்குங்கிற சில காரணங்களை சொன்னீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.